ஒரு அழகு குறிப்பு தான் சொல்ல போகிறோம். வாங்க, என்னென்ன இதுக்கு தேவை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேஸ் வந்து டல்லாகவும் அண்டு ரொம்ப கலர் குறைஞ்சிட்டு ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன வந்து எடுத்துக்க போகிறோன்னா குங்குமப்பூங்க. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு யோசிக்க வேணாம். அதில் ஒரு 3-4 இதழ்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். அதோட நல்லா பாலை ஊற்றி நல்லா அரைச்சிருங்க. அந்த சின்ன உரலில் வச்சு நல்லா அரைச்சிங்க அப்படின்னா நைஸ் ஆகிடும். அதோட ஒரு பாதாம் பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து உரைச்சிக்கோங்க நல்லா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாலை வச்சு முகத்தை நல்லா தொடச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு எண்ணெயெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் ரொம்ப கிளியராக இருக்கும். அதுக்கப்புறம் பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அரைச்சி வச்ச குங்குமப்பூவையும் பாதாமையும் சேர்த்து நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நல்லா ஃபேஸில் ஜென்டலாக மசாஜ் கொடுத்துருங்க. அந்த ஜென்டலாக மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா முகத்தை தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ ஒரு க்ளோ அண்டு வந்து கலர், இந்த ஒரு டல்னஸ் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதோட பச்சரிசி மாவு கொஞ்சம் கலந்துட்டு அதை ஃபுல்லாக ஃபேஸில் வந்து நல்லா வந்து ஒரு பேக்காக வந்து போட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் காய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தொடச்சி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே கிளியராக இருக்கும் ஸ்கின்னு. அண்டு வந்து அந்த ஸ்கின் பார்க்கவே நம்ம ரொம்ப சைனிங்காகவும் வழுவழுப்பாகவும் ரொம்ப கலராகவுமே இன்க்ரீஸ் ஆகிறது நம்ம நேரடியாக பார்க்கலாம். இதை வந்து இந்த டிப்ஸை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த குங்குமப்பூ மாதிரி ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அண்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம செஞ்சிகிட்டே இருக்கும்போது நம்மளோட கலர் வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். அண்டு வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூவில் இருக்கிறது அந்த கலர் வந்து நம்ம கலரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம குங்குமப்பூ சாப்பிட்றோம். அதே மாதிரி சாப்பிடலாம். குங்குமப்பூவை பாலில் இது பண்ணி டெய்லியே நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ரத்த ஓட்டம் நல்லா ப்யூர் ஆயிரும். அதுக்கப்புறம் ஃபேஸில் போடுறதுனாலையும் ரெண்டுமே சேமாக பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேஸ் அண்டு ஹெல்த்து ரெண்டுமே நல்லாயிருக்குங்க. அண்டு குங்குமப்பூவில் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய நிறைய சத்துக்கள் இருக்குது. அது வந்து ப்ளட்டை ப்யூரிட்டி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து இன்னும் க்ளோவாகவும் கலராகவும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது அந்த ஸ்கின் ரொம்ப சாஃப்டாகவும் கலராகவும் இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். இதோட விலை வந்து ரொம்ப மலிவு தான். ஒரு பாக்ஸ் குட்டியோண்டு பாக்ஸே ஒரு 100 ரூபா. அந்த 100 ரூபாய் ஐயோ இவ்வளோ காஸ்ட்லியா அப்படிங்காதீங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் நம்ம வச்சுக்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம 10 ருபீஸ் தான் செலவு பண்ணுறோம். அதோட யூஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம பார்லரில் போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபேஷியல் வந்து 500 அண்டு 600 அந்த மாதிரி செலவு பண்ணும்போது அதுலேருந்து பார்க்கும்போது நம்ம ரொம்பவே சீப்பு தான். இந்த குங்குமப்பூவோட விலை வந்து ஜாஸ்தியாக இருந்தாலும் அதில் இருக்க பெட்டல்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு நம்ம பாதாமோடு சேர்த்து அரைச்சி போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த ரிசல்ட்டு.
நீங்கள் இதை வந்து எப்படி பண்ணி பார்த்துட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். TrichyAmmu78 இந்த சேனலில் பாருங்கள். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு ரிசல்ட் அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye friends, bye.